Praise the Lord. இந்த உபவாச நாட்களில் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் 40 நாள் உபவாசத்தை குறித்து தியானித்து வருகிறோம். இதன் முந்தைய வீடியோவில் ஏன் வனாந்திரம், எப்படி வனாந்திரம் உருவாக்கப்பட்டது என்று பார்த்தோம். இன்றைக்கு நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஏன் வனாந்திரத்தில் 40 நாட்கள் உபவாசம் இருந்தார், இதை குறித்து தான் இந்த வீடியோவில் தியானிக்க போகிறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம் வேதாகமத்துல படிக்கும்போது இந்த 40 என்ற எண் குறிப்பாக பழைய ஏற்பாட்டில் அடிக்கடி இது பயன்படுத்தப்படுகிறது. ஆதியாகமம் 7ஆம் அதிகாரத்தில் நோவாவும் அவரது குடும்பத்தினரும் பேழைக்குள் காத்திருக்கும் போது பூமியில் 40 நாள் இரவும் பகலும் மழை பெய்யும். யோனா புஸ்தகத்தில் அந்த பெரிய மீனின் வயிற்றிலிருந்து விடுவிக்கப்பட்ட யோனா என்ற தீர்க்கதரிசி நினிவே மக்களிடம் 40 நாட்களில் இந்த நகரம் கவிழ்க்கப்படும் என்று கூறுகிறார். மோசே மற்றும் எலியா இந்த இருவரும் 40 நாட்கள் உபவாசம் இருந்தார்கள் என்றும் நாம் வேதத்தில் வாசித்து அறிந்து கொள்ள முடியும். இஸ்ரவேல் ஜனங்களும் 40 ஆண்டுகள் வனாந்தரத்தில் அலைந்து திரிந்தார்கள். இப்போ இந்த 40ங்கிற நம்பரை பத்தி தான் ஆராய போகிறோம். இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் எடுத்த பிறகு அந்த யூதேயா வனாந்தரத்திற்கு 40 நாட்கள் உபவாசம் இருக்க செல்கிறார். முன்னாடி இந்த உபவாசம் என்கிற நடைமுறை பொதுவானதாக இருந்தது. இது தங்கள் சொந்த பாவங்களையும் கருணை மற்றும் கிருபையின் தேவைகளையும் அங்கீகரிக்கும்படி விசுவாசிகளால் கடைபிடிக்கக்கூடிய ஒரு செயலாகும். இயேசு பாவமற்றவராக இருப்பதனால மனம் திரும்புதல் தேவையில்லை. அப்படி இருக்கும்போது அவர் ஏன் உபவாசம் இருந்தார்? விரிவாக பார்க்கலாம். நம்ம இயேசு கிறிஸ்து உபவாசம் இருந்ததின் நோக்கம் வரக்கூடிய சோதனைக்காகத்தான். இயேசு கிறிஸ்து தனக்கு வர இருக்கிற சோதனைகளை எதிர்கொள்ள தயாராவதற்கு தான் அவர் உபவாசம் இருக்கிறார். அவர் பிதாவின் சித்தத்திற்கு முழுமையாக கீழ்ப்படிந்து நித்திய காலத்திலிருந்து அவர் வைத்திருந்த தெய்வீகத்தை முழுமையாக கட்டுப்படுத்துகிறார். உபவாசத்தின் மூலம் அவருடைய பூமிக்குரிய வாழ்க்கை மற்றும் ஊழியத்தின் மீதுள்ள வரையறுக்கும் வேலையையும் அவர் முடிக்கிறார். இயேசு கிறிஸ்து வனாந்தரத்தில் கழித்த 40 நாட்களும் அவர் பிறப்பதற்கு சுமார் 1500 ஆண்டுகளுக்கு முன்பு இஸ்ரவேலர்கள் வனாந்தரத்தில் 40 வருடங்கள் அலைந்து திரிந்ததற்கும் இடையில் பல ஒற்றுமைகள் உள்ளன. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு உணவு இல்லாத போது தேவன் அவர்களுக்கு மன்னாவை கொடுத்து போஷித்தார். ஆனாலும் மக்கள் முறுமுறுத்து கொண்டுதான் இருந்தாங்க. அவங்கள சிலர் தேவனோட கட்டளைகளை கடைபிடிக்கவும் இல்லை. இதன் மூலமா இஸ்ரவேல் ஜனங்கள் கடவுள் மீது நம்பிக்கையின்மையை காட்டுகிறது. இங்க சாத்தானும் இயேசுவை அதே காரியத்தை செய்யறதுக்கு தான் சோதிக்கிறான். இயேசு கிறிஸ்து அந்த வனாந்தரத்துல 40 நாட்கள் உபவாசம் இருக்கும்போது இந்த சாத்தான் கர்த்தரை பார்த்து இந்த கல்லுகளை அப்பமாக்கி பசியை தணிக்க சொல்லி சொல்றான். ஆனா அந்த முதல் சோதனையில் இயேசு வசனங்களை கொண்டு அந்த பிசாசுக்கு பதிலடி கொடுத்தார். எப்படின்னா, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று. இது பிதாவின் மீதும் அவருடைய வார்த்தையின் மீதும் இயேசு கொண்டிருந்த விசுவாசத்தையும் நம்பிக்கையும் வெளிப்படுத்துகிறது. அவர் அதை நிரூபித்தும் காட்டியுள்ளார். இந்த சோதனையின் போது நம்முடைய இயேசு கிறிஸ்துவுக்கு உடல் ரீதியான உணவு தேவைப்படுவதை விட இயேசு கிறிஸ்து பிதாவிடமிருந்து ஜீவ அப்பத்தை உண்ண வேண்டியதா இருந்தது. இந்த 40 நாட்கள் சோதனையும் உபவாசமும் இஸ்ரவேல் ஜனங்களால் செய்ய முடியாததை நிறைவேற்றுவதாகும். அதே போல நம்மால் செய்ய முடியாததையும் நிறைவேற்றுவதாகும். இருளின் சக்தியை முற்றிலுமாக நம்மால் தோற்கடிக்க முடியும் என்று இயேசு கிறிஸ்து நமக்கு நிரூபித்து காண்பித்துள்ளார். நமக்கும் பிசாசின் மூலமாக சோதனைகள் வரும்போது இஸ்ரவேல் ஜனங்களை மாதிரி நம்ம முறுமுறுத்து பின்வாங்கி போகாதபடிக்கு நம்ம இயேசு கிறிஸ்துவை போல விசுவாசத்துடனும் நம்பிக்கையுடனும் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்த வீடியோவில் இன்னும் அதிகமாக நம்முடைய இயேசு கிறிஸ்துவின் உபவாச நாட்களை குறித்து தியானிக்கலாம். அடுத்த வீடியோவின் மூலம் உங்களை சந்திக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆமென்.